லெபனானில் ஹிஸ்புல்லா படைகளின் முகாம்களை சோதனையிட்ட போது ரஷ்ய ஆயுதங்கள் சிக்கியுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்து ஆறு ஐநா பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தின் கீழ் லெபனான் இராணுவம் மாத்திரமே நாட்டின் தெற்கே ஆயுதங்களை வைத்திருக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இப்பகுதியில் ஹிஸ்புல்லா படைகள் நூற்றுக்கணக்கான சுரங்கங்களை தோண்டியுள்ளதுடன் அதில் நவீன ஆயுதங்களை இஸ்ரேல் இராணுவம் கண்டெடுத்துள்ளது. மேலும் இஸ்ரேல் அதிகாரிகள் வெளியிட்டதாக குறிப்பிட்டு வாஷிங்டன் போஸ்ட் நாளேடு வெளியிட்ட செய்தியில், லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய சோதனையில் ரஷ்ய மற்றும் சீன டாங்கி எதிர்ப்பு ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனிடையே ரஷ்ய ஆயுதங்கள் தொடர்பில் நெதன்யாகு வெளியிட்ட கருத்துக்களுக்கு பதிலளிக்க இஸ்ரேல் இராணுவம் மறுத்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் லெபனான் எல்லையில் அமைதி திரும்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் மாத்திரமே ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் முன்னெடுப்பதாக இஸ்ரேல் விளக்கமளித்துள்ளது. இதனால் அப்பகுதியில் இருந்து வெளியேறியுள்ள அறுபதாயிரம் மக்கள் தங்கள் சொந்த குடியிருப்புகளுக்கு திரும்புவார்கள் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதிக்கு பின்னர் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா படைகளுக்கு இடையே தொடர்ந்து தாக்குதல் நடந்து வந்துள்ளது. இதன் காரணமாகவே ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் குடியிருப்பை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டது. லெபனானில் ஒரு உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தங்களின் நோக்கமல்ல என குறிப்பிட்டுள்ள நெதன்யாகு, லெபனானில் உள் விவகாரங்களில் இஸ்ரேல் தலையிடுவதும் முறையல்ல என்றார். மேலும் லெபனான் எல்லையில் வாழும் இஸ்ரேல் குடிமக்கள் தங்கள் குடியிருப்புக்கு சென்று பாதுகாப்பாக வாழ அனுமதிப்பது மாத்திரமே எங்களின் ஒரே நோக்கம் என்றார். ஹிஸ்புல்லா படைகளை ஒழிப்பதாக கூறி இஸ்ரேல் முன்னெடுத்து வரும் தாக்குதலில் இதுவரை கொல்லப்பட்ட லெபனான் மக்களின் எண்ணிக்கை ஆயிரத்து முன்னூற்று எழுபத்து மூன்று என்றே கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை மிக அதிகம் என்றே தகவல் கசிந்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.